புத்தில் இருக்கும் பாம்பு அதை சத்தியமாய் நீ நம்பு. புத்தில் இருக்கும் பாம்பு அதை சத்தியமாய் நீ நம்பு. சக்தியின் வடிவம் பாம்பு, சக்தியின் வடிவம் பாம்பு. நித்தமும் அவளை வேண்டு, நீ நித்தமும் அவளை வேண்டு. பாம்பாக மாறி வந்து படம் எடுப்பாள், அவள் வேம்பாக மாறி வந்து வினை துடைப்பாள். பாம்பாக மாறி வந்து படம் எடுப்பாள், அவள் வேம்பாக மாறி வந்து வினை துடைப்பாள். தீராத நோயெல்லாம் தீர்த்து வைப்பாள், தீராத நோயெல்லாம் தீர்த்து வைப்பாள். ஆதி பராசக்தி துணை இருப்பாள், ஆதி பராசக்தி துணை இருப்பாள்.